ஒரு திண்ணுராஜ் போட்டு இருக்கா கயிற புடி கிளம்பிடப்படாது என்ன காலையில் வெளியூரியா இன்னைக்கு ராத்திரி வயசு படத்துல இருக்கிற வீடு என்னையாவது

இல்லாத பட்டதாரி சார் கிரிக்கெட் ஸ்கோர் தெரியுமா தெரியும் இருநூத்தி ஐம்பது ஜடேஜா முன்னூத்தி ஐம்பது அஜய் சர்மா நூத்தி ஐம்பது இவ்வளவு அடிச்சிருக்காங்க கோடி அடிச்சாங்களா கை நீட்டு கூப்பிடுற ஓடத்துக்கே வர்றேன் ஏம்பா இந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த ம் ரொம்ப முக்கியம் போய் பீரோல உட்கார் சீட்ல உட்கார்ந்து படம் நான் மட்டும் உட்கார்ந்து படம் பார்க்கணுமா உனக்கு எவ்வளவு எகத்தாளோ வேலை உனக்கு போச்சா இல்ல சார் பீரோனா பி மூணாவது சீட்ல சார் ஓ சாரி உள்ள உள்ள சவுண்ட்ல சவுண்ட் கேட்கல சைடுல சவுண்ட்

குடுத்துட்டு போங்க எதுக்கு அந்த குழந்தைய கொடுத்துட்டு படிச்சு பாருங்க உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் உண்டியல வந்த எதுவுமே தான் சொந்தம் உண்டியல வந்த இந்த குழந்தைய அம்பாலு தான் சொந்தம் ஐடியா

ராம்கி திவ்யா உண்ணி குழந்தை உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன் மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன் என்னையா சார் வேணாங்கிறீங்க நானும் இனி அம்மன் குழந்தை தான் முத்து மாறி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாறி இடம் கிடையாது சாமி இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கயா கேட்டு போறான் நீ விழுந்தேன்னு ஒண்ணு சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா அவங்க எல்லாரையும் சேர்த்துக்க இது என்ன கோயிலா இல்ல ஆண்டி மடமானு கேக்குறேன் நிறுத்துங்க நிறுத்துங்க சவுண்ட கேட்டில இப்ப என்ன சொல்றேன் தலைக்கு மேல குவார்டர் போயிடுச்சு இனிமே ஃபுல்லா ஒத்துக்க வேண்டியது நீ நான் தான் ஆத்தா ஏமா இப்படி குழந்தை அடிக்கிற ரெண்டு நாளா வவுறு சரியில்ல பழம் சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறான் அடிக்காதம்மா குழந்தைகளை டீல் பண்ற முறையே வேற கொண்டா

எனக்கு நான் அப்படி சொல்லியா குழந்தைக்கு போலியோ சொட்டு மருந்து போடுங்க அது பரம்பரை வியாதி இல்ல பரிகாரம் தேவையில்லை போங்க இதோட குடும்பமே கிழிஞ்சு பனாரஸ் பட்ல சலங்கை ஒளி டைப்பில் இருக்கா இதுதான் யூனிஃபார்ம் பக்தர்கள் காணிக்கையா கொடுத்தது இனிமே நான் தான் ஜூனியர் ஆத்தா என்னது ஜூனியர் ஆத்தாவா ஏ

மிளகாய் எப்படி பாடகாய சக்தியை சக்தி மசாலா ஆற்றால முடிவு பண்ணிட்டியா அதான் நடக்காது மீலியத்துல இருந்து மிளகா புடி கிடையாது ஆத்தா உன்ன நம்பி முதல் சினிமா எடுத்துருக்கேன் இந்த படத்தை நீதான் நூறு நாள் ஓட்டணும் நீதான் ஓட்டணும் நீதான் ஓட்டாய் ஆத்தா என்ன தேட்டர் ஆபரேட்டராடா நீ எடுத்த படத்தையெல்லாம் ஓட்டுறதுக்கு அப்படி இல்லை ஆத்தா இந்த படத்தை நூறு நாள் ஓட்டுனா உண்டியில பத்தாயிரம் ரூபா போடுறதா வேண்டியிருக்கேன் ஆடா பாவிகளா லஞ்சத்தை இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்களாடா அப்படி என்னடா படம் எடுத்து வச்சிருக்கிற ஆ இந்த படமா இந்த படத்துல அஞ்சாவது ரீல ஒரு பிட்டும் எட்டாவது ரீல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா இது உங்களுக்கு எப்படி தெரியும் ஜூலிடா அது நான் திருட்டு விஷயத்தை ஏற்கனவே பார்த்துட்டேன் ஆத்தா இருக்கு முன்னே கிட்டப்புற பார்த்தண்டா டேய் குறைந்த பட்ஜெட்ல தான்டா படம் எடுக்க சொன்னாங்க குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லறடா இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன் இது என்ன பெரிய கிழக்கிந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு அதுல என்ன நூறு கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு இதோ பாருடா ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க ஓடும் அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை தம்சம் ஆயிடும் அப்படியே நீ தொழில மாத்திய ஜூனியரா தான் வேற தொழில் எனக்கு தெரியாது நீங்களே ஒரு தொழில சொல்லுங்க நீ நல்லா ஓடுவியா ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்ட பந்தயத்துல நான் தான் முதல் மாணவன் அப்படினா நீ ஒரு செக் பண்ட் ஆரம்பி எதுக்கு எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும் இந்தா

தண்ணி ஊத்தாமல விட போற அவ என்ன தோட்டக்காரியா நீ வச்சிட்டு போற மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்கு உனக்கெல்லாம் தண்ணி ஊத்துனா பத்தாதியா ஒரு பக்கெட் நிறைய ஆசிட் அள்ளி அப்படியே மூஞ்சில ஊத்தணும் தப்பு தப்பு ஆத்தா நீ ஏ கேளு எனக்கு பிறகு போறது ஆண் குழந்தையா பெண் சீட் எழுதி போட்டேன் ஆண் குழந்தை சீட் வந்துச்சே அட பாவி கடைசியில ஆத்தாவ லாட்டரி டிக்கெட் ஏஜென்ட் மாதிரி ஆக்கிட்டே நீயா சீட் எழுதுவ அத நீயா சுருட்டுவ கொண்டாந்து நீயா போடுவ அப்புறம் அதை பிரிச்சு பார்த்துட்டு ஆத்தா மேல பழிய போடுறீங்களே திருந்த மாட்டீங்களா ஐயா தப்புதான் ஆரும் பெண் கோயில பத்திட்டேன் நான் இனிமே என்ன செய்யணும் ஒன்னும் கவலைப்படாதயா பொன் குழந்தைங்க நீங்க ஒன்னும் கேவலமானது இல்ல அதுங்களையும் ஆண் குழந்தைங்க மாதிரி வளத்து சரி இனிமே குழந்தை பெத்துக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் எதுவுமே செய்ய கூடாது அப்படியே செய்யறாத்த செய்ய கூடாதுன்னா செய்யறேன்னு போறானே என்ன அக்கிரம இது கோயில் யானையே நாங்க குந்த வச்சு இவளை கொடுத்தது இல்ல ஓஹோ அதுக்குள்ள இத காலி பண்ணியாச்சா அப்ப அப்பட் இன்னிங் என்ன இப்படி ஆத்தா திண்டுற சாப்பிட கண்ணு வைக்காதீங்க எனக்கே ஆயிரம் கண்ணு என்ன என்னடா முறைக்கிற ஆத்தாக்கு விசிட வெட்டி பயலுக்கு ரொட்டி துண்டு தெரிய வைக்கிறேன் பாப்பா குழந்தசாமி என்ன விஷயம்? என் குழந்தைக்கு முடியை રાખી காது குத்துறீங்க. அவள முடிய முடியේ வலியே காது ஆத்தாவுக்கே குத்துறேன். எனக்கு காது குத்துறதா என்னையா சொல்றான் இவன்? இதானே இந்த கோயில் சம்பிரதாயம். உங்களுக்கு குத்துனா அமெரிக்கா குத்துன மாதிரி. அதெல்லாம் முடியாது. நீ முடிய வைக்கறதரா இருந்தா சலூனுக்கு போ. காது குத்துறானா 나க கடைக்கு போடா. நல்ல நகைச்சுவையா தான் பேசுறீங்க. ஆத்தாவுடைய dress போட்டுக்கிட்டீங்க. ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க ஆத்தாவுடைய படையில ஏத்துக்கிட்டீங்க காது மத்த அங்க குத்துணுமா இங்க தான் குத்துவோம் இப்ப ஒரு ரூல மட்டும் ரிலாக்ஸ் அங்க பாருங்க முந்தா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கீழே இஞ்சி இஞ்சா நகர்ந்து வராங்க

தரும மீண்டும் மீண்டும் சிரிச்சு குசுமை எக்கிட்டே காட்டியா பரவாயில்ல நம்மூர் ஜனங்க நல்லாவே காது குத்துறான்வா ஏப்பா இங்க பக்கத்துல ஏதாவது பஞ்சர் ஓட்டுற கடை இருக்கா இதுக்கு டா இதுக்கு அட பாவி பஞ்சர் ஓட்டுறதுக்கே மூஞ்சி என்ன லாரி டயரா இல்ல சைக்கிள் டயர் உற்சாகமா சிரிச்சுகிட்டு இருந்தே மூஞ்சியில அங்கங்க ஓட்டைய போட்டு ஊதுவத்தி ஸ்டேட்டு மாதிரி ஆக்கி விட்டுட்டாயா ஆத்தா காது அறுந்ததுக்கே இப்படி கதறீங்களே அங்க பாருங்க போன

ஹரே ராம் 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 தர என்னடா இது கவர்மெண்ட்ல மரத்தை நட சொல்லுவாங்க இது மரத்தை புரியுது போரா பால மரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவா நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தால் இந்த பச்சை வாழை மரம் இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் வாழை மரத்தை வைக்க ஆரம்பிச்சுட்டா இந்தியன் கேர்ள்ஸ் மூட்டு போயிடுவானே பக்கத்து பச்சை மரம் இவதான் நான் நினைச்ச பத்தினி டூ தௌசண்ட் ஒ கஞ்சை கையில் விட்டு கலக்கிறேன் ஒரே வழி தாலி கட்டிருவோம் அதுதான் போல இருக்கு

என் எனக்கு மாதாஜி பிதாஜி விட உங்களை ரொம்ப பிடிக்கும் புருஷன் ஜி சொல்லாத ஒரே ஜி சிவாஜி தான் அதுக்கு முன்னாடி சில பார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குதுல்ல என்ன ஃபார்மாலிட்டிஸ் பால் சாப்பிடணும் பழம் சாப்பிடணும் உடி உடிப்போட்டலுக்கு வந்த மாதிரி ஒன்னொன்னா ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு வேணாமா எனக்கு வேணுமே நீ வேணா போய் சாப்பிடு போயா போய்யா நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன் எப்படி எப்படி ஹே என்னดิ இது நாக்கஸ் ட்ராவா இங்கிருந்து ஊரீரு நான் 200 வருஷமா இப்படிதானே சாப்பிட்டுட்டு இருக்கேன் வருஷமாவா நான் இறந்து கிட்டத்தட்ட வருஷம் இருக்கும் என்னடி சொல்ற உங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் யாரு எல்லாம் கூட்டு குடும்பம் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டோம் இப்ப பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கும் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு பேய பொண்டாட்டி வந்துட்டாலே அம்மா பேயம்மா தெரியாம கழுத்துல தாலி கட்டம்மா

ஆத்தாவோட நகை ஆத்தாவோட ஆத்தாவோட சாப்பாடு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாரு இப்ப எல்லாமே ரிவர்ஸ் இப்படி காது மூக்கு மூஞ்சவே சென்டர் மாதிரி ஆக்கி விட்டாரு இதுக்கு இங்க இருந்தா ஆபத்து ஆ ஆத்தா ஆத்தா வந்துருச்சு எங்க குத்துறேன் போகும்போதே கேட்டியா மூஞ்ச பாரு உருட்டா வாக்கிங் போயிட்டு ரொம்ப என்ன இருக்கிற பாருங்க <laughs> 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 பா பம்பு என்பதற்கு பன்று என்று சொல்லுகிறேன் இல்லை ஆத்தா சொல்வது சரி பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று சொல்லுகிறார் ஆமா இவர் வளம் முடிச்சாரு இவர் சாலவன் பாப்பையா மரண பயத்துல கால் போயிச்சுடா ஆத்தாவுக்கு அம்மாவுக்கு அம்பர்லா வந்துருச்சு ஆத்தாவுக்கு கொடை வந்துருச்சு ஆத்தாவுக்கு ஜோரமே வந்துரு போல இருக்குடா ஏண்டா குறைய கொட்டுவாரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொட்டு வந்துருக்கீங்களா நீ யாரு ஆத்தா உனக்கு என்ன கொடை நாகம்

அத்தா நாகேஸ்வரி உனக்கு தான் ஏற்பட்டிக்ஸ்ட் டெபாசிட் இருக்கே இது உன்னுடைய கொஞ்சம் டெபாசிட் படிக்கிறேன் டப்பா எடுத்துக்காதே அத்தா நீ ஏனப்பா அப்படி கேக்குற அது இல்லடா எந்த ஆங்கிளில இருந்து பார்த்தாலும் மீனா ரம்யா கிருஷ்ணன் யார் சாயல தெரியும் மாட்டேங்குதே நீ என்ன மாதிரி டூப்ளிகேட்டா நான் போலி அம்மன் இல்லை கான ஐயம் நான் ஐ ஆமா நீ ஜூனியர் ஆதாவா

அம்மா என்றால் மம்மி அப்பா என்றால் தஞ்சம் என்பது நீ கொடுப்பது லஞ்சம் என்பது நாங்கள் கொடுப்பது ஆசிரியர்கள் கேட்பது குரு லட்சணை அரக்கர்கள் கேட்பது கூட்டமா இருப்பது காலியா இருப்பது புக் ஷாப் சட்டசபையில் நடப்பது சாவை தருவது சிந்தித்தால் வருவது சீருடலை கெடுப்பது வாட்டர் எல்லோருக்கும் முடிந்தது ஆயில் பாப் என்றுமே முடியாதது தினத்தரி சிந்துபாத் கப்பல் ஓட்டிய தமிழன் பெண்கள் விரும்புவது காஞ்சிபுரம் பனாரஸ் பெண்கள் விரும்பாதது கணவனின் காலிபரசு விதவை என்பவள் விதையின் சிரிப்பு அதை மாற்ற வேண்டியது மனிதனின் பொறுப்பு மன்னனின் ஆயுதம் வாழும் கேடையும் மாமியாரின் ஆயுதம் ஏசடுப்பும் தீக்குச்சியும் தண்டை யாத்திரையில் உப்பு காசு தண்டையார்பேட்டையில் சபாஷ் சரியான பதிலளித்தாய் நீ தான் சொல்ற இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கேன் இதே மாதிரிதான் பதில் சொன்னேன் எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் வெக்ஸாயி போய் அம்மன் குழந்தை கெட்டப்ல ஊரை ஏமாத்திக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டு நானு

அறிவு இவ்வளவும் கொடுத்திருக்கிறேன் வெளியில் சென்று பார் கால் இல்லாதவன் கற்பூரம் விற்கிறான் இடது கை இல்லாதவன் இஸ்திரி போட்டு பிழைக்கிறான் அது மாதிரி நீயும் கைகள் இல்லாம ஆகணும் நம்பிக்கையோடு போராடு வெற்றி நிச்சயம் போய் வா ஓகே ஆத்தா ஏதோ இந்த மட்டும் குத்தாம ஊட்டியே வர்றேன் மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி மடப்படியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அதை அப்படியே அடிச்சுட்டு ஒரு பார்சலும் கட்டிட்டு கிளம்புறேன் உழைத்து உன்

¡Gracias!